Govinda Hari Govinda Gokulanandana Govinda Govinda Hari Govinda Gokulanandana Govinda Govinda Hari Govinda Gokulanandana Govinda Govinda Hari Govinda Gokulanandana Govinda.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அபர்யாப்தாமிருத தியானம். அபர்யாப்தாமிருதம் தேவம் ஆர்த்தரக்ஷண தீக்ஷிதம் சக்ராபஹிருத தேஜோர்க பிரார்த்தனாத் தத்ஹயதி பிரதம். தன்னை சரணடைந்தவர்களின் காத்தலையே உறுதிப்பாடாக உடையவன் ஆராவமுதன். அந்த சக்கரபாணியின் வலக்கையில் ஒளிவிடும் அந்த சக்கர ராஜமானது சூரிய தேவனின் வேண்டுதலுக்கு இணங்கி ஒளியை கொடுத்து அவனையும் பிரகாசிக்கும்படி செய்கிறது. ஸ்ரீ வடுகநம்பி அருளிச் செய்த ராமானுஜ அஷ்டோத்தர சதநாம ஸ்தோத்திரம். குரங்கநகரி பூர்ண மந்திரரத்னோபதேசகः விநாசிதாகிலமதः சேஷீகிருதரமாபதிः புத்ரீகிருதசட்டாராதிः சடஜித்ருணமோச்சகः. குரங்கநகரி பூர்ண மந்திர ரத்னோபதேசகः. திருக்குறுங்குடி நம்பிக்கு மந்திர ரத்னமான துவயத்தை உபதேசித்தவர். விநாசிதாகில மதஹ அப்பிரமாணிக மதங்கள் அனைத்தையும் அழித்தவர். பௌத்தம், ஜைனம், நையாயிகம், வைசேஷிகம், சாங்கியம், யோகம் முதலான வேதத்துக்கு புறம்பான பாஹ்ய மதங்களையும் சைவம், அத்வைதம் முதலான வேதத்துக்கு அவப்பொருள் கூறும் குதிருஷ்டி மதங்களையும் அழித்தவரன்றோ எம்பெருமானார்.
சேஷீகிருத ரமாபதிஹி எம்பெருமானை லோகநாதனாக ஆக்கியவர். உயிரை உடையவன் நாரணன் என்று அறிவாரில்லை உற்றுணர்ந்தே ராமானுஜ நூற்றந்தாதி என்கிறபடியே எம்பெருமானே உலகிற்கெல்லாம் தலைவன் என்று உலகத்தார் உணராதிருக்க கலி இருளே மிகுந்திருந்த காலத்து ஸ்ரீமன் நாராயணனே அனைவருக்கும் இறைவனாகிறான் என்று நிலைநாட்டி அவனை உலகத்திற்கெல்லாம் தெய்வமாக்கி வைத்தவரன்றோ எம்பெருமானார். புத்ரீகிருத சட்டாராத்திஹி திருக்குருகை பிரான் பிள்ளானை அபிமான புத்திரராக ஏற்றுக்கொண்டவர். சடஜித் ருணமோச்சகா நம்மாழ்வாருக்கு தாம் பட்டுள்ள நன்றி கடனை தீர்ப்பதற்காக பெரிய திருமலை நம்பியின் புத்திரரான பிள்ளானுக்கு திருக்குருகை பிரான் பிள்ளான் என்கிற திருநாமம் சூட்டி நம்மாழ்வாரிடம் பட்ட கடனை தீர்த்தார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
दययाति प्रबुद्धो मामेवावलोकयन् अप्रच्युतपूर्वसंस्कारमनोरथः जीर्णमिव वस्त्रम् सुखेनेमां प्रकृतिं स्थूलसूक्ष्मरूपां विसृज्य तदानीमेव मत्प्रसादलब्धमच्चरणारविन्दयुगलैकान्तिकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्तिकृत परिपूर्णानवरत नित्यविशदतमानन्यप्रयोजनानवधिकातिशयप्रियमदनुभवस्त्वम् तथाविधमदनुभवजनितानवधिकातिशयप्रीतिकारिता शेषावस्थोचिता शेषशेषतैकरतिरूप नित्यकिङ्करो भविष्यसि। मा ते भूदत्र संशयः। अनृतं नोक्तपूर्वं मे न च वक्ष्ये कदाचन। रामोद्विर्नाभिभाषते रामोद्विर्नाभिभाषते सकृदेव प्रपन्नाय तवास्मीति च याचते। अभयं सर्वभूतेभ्यो ददाम्येतद्वचनं व्रतं मम। सर्वधर्मान् परित्यज्य मामेकं शरणं व्रज। अहं त्वा सर्वपापेभ्यो मोक्षयिष्यामि मा शुचः इति मयैव ह्युक्तम्। अतस्त्वं तव तत्त्वतः मद्ज्ञानदर्शनप्राप्तिषु निःसंशयः सुखमास्व। निःसंशयः सुखमास्व। अन्त्यकाले स्मृतिर्यातु तव कैङ्कर्यकारिता तामेनां भगवन् अद्य क्रियमाणां कुरुष्व मे इति श्रीभगवद्रामानुजविरचितं शरणागतिगद्यम्। श्रीमते रामानुजाय नमः। श्रीमते रामानुजाय नमः। श्रीमते रामानुजाय नमः।
Rama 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 Ram Rama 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 Ram Rama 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 Ram Rama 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 Sita Rama Rama Ram.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். Sri Govinda Govinda கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய Sri விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे वर्ष ऋतौ सिंहमासे त्रयोदश्याम् अस्यां शुभतिथौ स्थिरवासर युक्तायां पुष्यं नक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத் கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆவணி மாதம் பூச நட்சத்திரம். செல்வப்பிள்ளை ஒன்றான பிரதிவாதி பயங்கரம் அண்ணா ஸ்ரீ பெரும்புதூர் ஒன்றான எத்திராஜஜீயர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். செல்வ நம்பியின் திருநக்ஷத்திரம். அவருடைய வைபவத்தை காணலாம். பெரியாழ்வார் காலத்தே ராஜ புரோகிதராகவும் பரம பாகவதராகவும் விளங்கியவர் திருக்கோட்டியூரை சார்ந்த செல்வ நம்பி ஆவர். இவர் ஆழ்வாருக்கு மிக்க தொண்டனாக வாழ்ந்து வந்தார். வில்லிபுத்தூரில் நந்தவனம் அமைத்து நாடோறும் செண்பகம் மல்லிகையோடு செங்கழுநீர் இருவாட்சி சேர்த்து கட்டி மாலையாக்கி வடபெரும் கோயிலுடையானுக்கு சாற்றி மகிழ்வதையே தம் தொழிலாய் கொண்டிருந்தார் விஷ்ணு சித்தரான பெரியாழ்வார். அப்போது நாட்டை ஆண்டு கொண்டிருந்த மகா தார்மிகனான ஸ்ரீ வல்லப தேவ பாண்டியன் என்னும் அரசன் கூடல் என்கிற மதுரையில் ஒரு நாள் இரவில் நகர சோதனைக்காக வேஷமாறி திரியுமளவில் அங்கொரு திண்ணை மேல் ஒரு பிராமணர் தூங்கிக் கொண்டிருக்க கண்டு அவரை எழுப்பி, நீரார் இவ்வளவு போது இங்கு தனித்து கிடக்கைக்கு காரணம் என்ன என்று கேட்க, அவரும், நான் ஒரு அந்தணன், கங்கா ஸ்நானம் பண்ணி திரும்பி சேதுவை கண்டு தரிசிக்க இவ்வழியே வந்து இராப்பொழுதாகவே இங்கு தங்கினேன் என்றார். நீர் சாஸ்திர சஞ்சாரமும் தேச சஞ்சாரமும் செய்திருப்பவராக உம்முடைய நினைவாலும் இருப்பாலும் காணப்படுகையால் நீர் அறிந்தும் கேட்டும் இருப்பவைகளில் ஒரு சன்மார்க்கத்தை காட்டும் நன்னெறி சொல்லுமென்று வேண்டினான். அப்போது அந்த அந்தணர், வர்ஷார்த்தம் அஷ்டௌ பிரயதே தமாசான் நிசார்த்தம் அர்த்தம் திவசம் யதேத வார்த்தக்ய வயசானவேன பரத்ர ஹேதோஹ இஹ ஜன்மனா ச. பிரபன்னாமிருதம். மழைக்காலமாகிய ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி என்னும் நான்கு மாதங்களில் இன்புற்று வாழ்வதற்காக மற்ற எட்டு மாதங்களிலும் முயலக் கடவன். இரவில் இன்புற்று பகற்போதில் பாடுபடக் கடவன். கிழத்தனத்தில் சுகமாயிருக்க வாலிப பருவத்தில் பாடுபடக் கடவன். மறுமையில் இன்புறுவதற்காக இப்பிறவியில் முயலக் கடவன் என்னும் இந்த ஸ்லோகத்தை சொல்ல, அரசன் அறிஞனாகையாலே மழைக்காலமாகிற நாலு மாதங்கள் ஜீவனம் செய்வதற்கு வேண்டிய பொருள்களை மிகுந்த எட்டு மாதங்களில் சேர்த்து கொள்ள வேண்டியது போலும், இராக்காலங்களில் வேண்டியதாகிற உணவுகளை பகற்காலங்களில் தேடிக்கொள்ள வேண்டியது போலும், வயதான காலத்தில் தேவைகளை நிறைவு செய்து கொள்வதற்கு வேண்டிய திரவியங்களை வாலிப காலத்தில் சம்பாதித்துக் கொள்ள வேண்டியது போலும், பரலோகத்திலிருந்து இன்பங்களை அனுபவித்தற்கு வேண்டிய உண்மை பொருளை பற்றிய அறிவினை இந்த ஜன்மத்தில்தானே சம்பாதித்துக் கொள்ள வேண்டுமென்றும் உயர்ந்த பொருள் இதிலிருப்பதாக உணர்ந்து தான் இதுவரையிலும் பரலோக இன்பத்தை பேணி ஆசரித்ததொன்றும் இல்லையே என்று நெஞ்சம் குழைந்து அந்த அந்தணரை அடிபணிந்து கொஞ்ச நாள் தன்னிடத்திலிருந்து தன்னை நல்வழியில் செல்ல வைத்து பின்னர் சேது தரிசனத்திற்கு போக உள்ளம் வைத்தருள வேண்டுமென்று வேண்டிக் கொள்ள அவரும் சம்மதம் சொல்ல அவரை அரண்மனைக்கு அழைத்து கொண்டு போய் உபசரித்து சில நாள்களுக்குள் அவரால் பரம்பொருளை பற்றிய நல்ல கேள்வி ஞானம் உடையவனாகி அவரை சேது தரிசனத்துக்கு அனுப்பி வைத்தான். பின்பு ஒரு நாள் தனக்கு உண்மை பொருளை சொல்வாரார் ஆரென்று சிந்தித்துக் கொண்டிருக்கையில் ஸ்ரீயப்பதியினுடைய திருவடிகளில் சித்தம் நன்கொருங்கின ஸ்வரூப வைலட்சண்யமுடையவராய் வேத ஆகம சாஸ்திரங்களில் அதிக நிபுணரான செல்வநம்பி என்னும் புரோகிதர் அங்கே எழுந்தருள அவரை எதிர்கொண்டு போய் அடியில் முடித்தாழ்த்தி அழைத்து வந்து ஆசனத்தின் மீது எழுந்தருள்வித்து கைகூப்பியவனாய் நின்று, சுவாமி, புருஷார்த்த நிர்ணய பூர்வகமாக அதிருஷ்ட சித்திக்கு செய்வது ஏது என்று கேட்டனன். அவர் அரசனை குளிர கடாட்சித்து அந்த புருஷார்த்தம் சித்திக்க வேண்டுமாகில் தத்துவஞானிகளான பரம பாகவதர்களை வாக்கு மனசு காயங்களாகிற திரிகரண சுத்தியோடும் திருவடி தொழுது அவர்கள் திருவாய் மலர்ந்தருளும் பரமார்த்தங்களை மனனம் செய்து அவர்களிட்ட வழக்கில் ஈடுபட்டிருக்க வேண்டும். அப்படி இருக்குமிடத்து திரிமூர்த்தி சாமிய புத்தியை ஒழித்து காரணம் து தியேயஹ அதர்வ சிகை உலகின் காரணப்பொருளை தியானிக்க வேண்டும் என்கிறபடி யாவனொருவன் ஜகத்காரண வஸ்துவோ அவனே சேத்தனனுடைய தியானத்துக்கு உரியவன் என்னும் உபாயத்தை பற்ற வேண்டும். அவ்வுபாயத்தை உள்ளபடி அறியப்புகில் உம்முடைய சமஸ்தானத்தில் ஞானம் பல பல என்கிறபடியே பல சமயங்களிலும் தலையிட்டு கொண்டிருக்கிற வித்வான்கள் அநேகம் பேர் இருக்கையால் ஒவ்வொருவரும் அவரவர் மதத்தின் அதி தேவதையே பரதேவதை என்று வாதித்து சம்சய பெருங்கடலில் மூழ்த்தவிடம் காண்பார்களானால் நாம் சொல்லுவதில் உமக்கு ஆசக்தி ஆசக்தி பிரியம் இருக்க மாட்டாதே என்று அஞ்சுகிறோம் என்று சொன்னார். அவ்வளவிலே அரசன் அவர் திருவடிகளை பிடித்துக்கொண்டு அதை தேவரீரே விவரிக்க வல்லீர் என்று இறந்தனன். நம்பி அவனை நோக்கி, அரசனே, அதை விவரிப்பது கியாதி லாப பூஜைகளுக்காக வன்றே, தானும் பிறரும் நசிக்க ஹேத்துவில்லாதபடி ஆராய்ந்துரைக்கத்தக்கதொன்று ஆகையாலே நீர் உம்முடைய நீதிஸ்தானத்தில் ஒரு தோரணக் கம்பம் நாட்டி அதன் உச்சியில் வித்யாசுல்கத்தை நிர்மித்து வைத்து அந்த மதஸ்தர் வேதோக்தமாக பரத்வ பிரதிபாதனம் பண்ணி அதை தன்னடைய அருந்து விழச் செய்வரோ அந்த மதத்தில் அடிமைப்பட்ட நிச்சயித்திருக்கிறேன் என்று உம்முடைய தேசத்திலும் தேசாந்தரங்களிலும் பறையறை வித்தும் தூது செலுத்தியும் அறிவித்தும் பல வித்வான்களை திரட்டி வாதிக்க செய்வீராகில் அப்போது நாம் சொல்லிய தத்துவ ஞானாதிகள் தங்களை வெளியிட்டு கொண்டு வஸ்து நிர்ணயம் செய்து கிழியை அறுத்து உம்மை ஆட்கொண்டு உபாய வைபவம் இருக்கும்படியை அருளிச் செய்வர்கள் என்று சொல்ல அரசனும் அப்படியே செய்தான். அப்போது சமண பௌத்த சைவ சாக்த மாயாவாத வைசேஷிக சாங்கிய பாசுபதம் முதலான மதங்களில் ஆசை பூண்டிருந்த பெருந்தலைகளும் பண்டிதர்களும் தங்கள் தங்கள் இருப்பிடம் விட்டு வெளிப்பட்டு திரள் திரள்களாக தென்மதுரைக்குள் வந்து நிறைந்து குறிப்பிட்ட நாளை எதிர்பார்த்திருந்தார்கள். செல்வநம்பி என்னும் ஸ்ரீமான் வடபெருங்கோயிலுடையானை திருவடி தொழுது இவ்வர்த்தமானத்தை விண்ணப்பம் செய்து நின் அருளே பார்த்திருப்பேன் என்று தீர்த்தமேற்று கொண்டவர் ஆனார். அதன் பின்பு வடபெருங்கோயிலுடையான் பூண்டவத்தம் பிறர் கடைந்து தொண்டு பட்டு பொய் நூலை மெய்நூலென்றென்றும் ஓதி மாண்டு அவத்தம் போகாதே பெரிய திருமொழி என்கிறபடியே அபாயத்தை தருமவற்றையே உபாயமாகப் பற்றி அசுர ராட்சச மோகனார்த்தமாக கற்பிதமாயிருக்கிற மோக சாஸ்திரங்களையே மகா கலைகளாக பிரமித்து போந்து ஜனன மரணாதிகளில் தோள்மாறி உழலும் சம்சாரிகளை அவற்றினின்றும் மீட்பதாக திருவுள்ளம் பற்றி மெய்நாவரும் மெய்யடியருமான இவ்வாழ்வாருடைய சயன பிரதேசத்துக்கு எழுந்தருளி, விஷ்ணு சித்தரே, நீர் பாண்டியன் சதசுக்கு போய் அவன் கட்டியிருக்கிற கிழியை அறுத்து வாரும் என்றான். இவர் பெருமாளை நோக்கி, அது வித்யா சுல்கமாக நிர்மித்தமாயிருக்கின்றதே, நலங்கலாய நற்கலைகள் நவின்னிலாத திருச்சந்த விருத்தம் அடியேன் போய் கையிலிருக்கும் கொட்டுத்தழும்பை, கொட்டுத்தழும்பு மண்வெட்டியினால் ஏற்பட்ட தழும்பு, காட்டி அறுப்பதொன்றாகுமோ என்ன, அது உமக்கு பரமன்று கான், நாமே வேதார்த்த பிரதிபாதனத்துக்கு கடவோம் என்று நிர்பந்தித்தருளினார். இவர் திடுக்கிட்டு நித்திரை கலைந்தெழுந்து, ஈதொரு ஸ்வப்னமிருந்தபடி என் என்று விஸ்மிதராய், விஸ்மிதர் ஆச்சரியப்பட்டவர் விஸ்வசித்து கொண்டிருக்கையில் பெருமாள் சந்நிதி காக்கும் முதலிகளில் ஒவ்வொருவருடைய ஸ்வப்னத்திலும் எழுந்தருளி, நாம் விஷ்ணு சித்தரை இடுவித்து பாண்டியனால் நிர்மிதமாயிருக்கிற கிழியை அறுக்கப் போகிறோம், ஆகையால் நீவீர் நம்முடைய சகல விருதுகளையும் எடுப்பித்து கொண்டு அவருக்கு துணையாக போய் வாரீர் என்று அருளி செய்தபடியால் அவர்களும் நித்ரை கலைந்தெழுந்து ஒருவரோடொருவர் கலந்து பேசி அற்புதமடைந்து சித்தஞ்சிறுகாலே தீர்த்தமாடி நித்யானுஷ்டானங்களை முடித்துக்கொண்டு திருப்பல்லக்கு திருவன் கொற்றக்குடை வெண்சாமரை திருச்சின்னம் முதலிய விருதுகளை எடுப்பித்து கொண்டு இவரிடம் வந்து பெருமாளுடைய நியமனம் இருந்தபடியை விண்ணப்பம் செய்தார்கள். இவர் அவனுகந்த அடிமையில் ஈடுபடுவதே தமது ஸ்வரூபத்துக்கு நிறம் நிறம் சிறப்பு என்று அனுசந்தித்து வடபெருங்கோயிலுக்கு போய் பெருமாளை திருவடி தொழுது திருமாலை திருப்பரியட்டமும் பெற்றுக்கொண்டு திரும்பி மாடவீதி கடந்து திருப்பல்லக்கில் ஏறி அருளி ஸ்ரீ வைஷ்ணவ குழாங்களுடன் பாண்டியன் சதசுக்கு எழுந்தருளினார். ஸ்ரீமானான செல்வநம்பியும் அரசனும் எழுந்து வந்து தண்டனிட்டு வரவேற்க அனைவரும் விழுந்து வணங்கினார்கள். அவ்வளவிலே சதஸில் அறிஞர்கள் கூடியிருக்கும் சபையில் வாதித்து கொண்டிருந்த அறிஞர் பெருமக்கள் இவர் வேதத்திலே அதிக பரிச்சயம் இல்லாதவர் என்று அரசனிடம் சொல்ல, செல்வநம்பி பெரியாழ்வாரை விழுந்து வணங்கி வேதத்திலே நிரூபிக்கப்பட்ட பரம்பொருளை உறுதி செய்து அருள வேண்டும் என்று வேண்டினார். ஆழ்வாரும் பரத்துவத்தை நிர்ணயிக்க பொற்கிழி தாழ்ந்து அவர் கையில் விழுந்தது. ஆக வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிழியறுத்த ஆழ்வாராக ஆக்கி வைத்த பெருமை எம்பெருமானையும் அடியவரான செல்வ நம்பியையுமே சாரும். ஆதலால்தான் ஆழ்வாரும் அபிமானத்துங்கன் செல்வனைப் போல திருமாலே நானும் உனக்கு பழவடியேன் என்கிறார். வாழி திருநாமம். அன்னவயல் கோட்டி நகர்க்கு அதிபதியோன் வாழியே, ஆவணி சேர்பூசத்தில் அவதரித்தோன் வாழியே. வண்ணமலராள் கோணாய் வந்துதித்தான் வாழியே. மறையவர்கோன் பட்டர்பிரான் வாழ்த்துமவன் வாழியே. பன்னு பல நற்கலைகள் பயிலும் அவன் வாழியே. பண்புடனே கோட்டி நம்பி பணியும் அவன் வாழியே. தென்னவனுக்காரியனாய் தேர்ந்துரைப்போன் வாழியே. செல்வ நம்பி திருவடிகள் ஜகதலத்தில் வாழியே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்விப் பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபம் ஏற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி, வேதசாஸ்திர இயல். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் சிறந்த பிரமாணம் எது? ஒருவராலும் இயற்றப்படாததாய், அதாவது ஒருவராலும் ஆக்கம் பெறாததாய், நித்தியமாய், எப்போதும் எக்காலத்தும் இருப்பதாய், பிரமம், கலக்கம், விப்ரலம்பம், எய்த்தல், பிரமாதம், கவனக்குறைவு, அலட்சியம், அசக்தி, ஆற்றலின்மை என்னும் நான்கு குற்றங்களும் அற்றதாய், தனக்குத்தானே சான்றாதாரமாய், வேறொரு பிரமாணத்தை வேண்டி இராததாய் விளங்கும் வேதமாகும். அது எத்தனை வகைப்படும்? சம்ஸ்கிருத வேதம், வடமொழி மறை, திராவிட வேதம், தென்மொழி மறை, தமிழ் வேதம் என இரண்டு வகைப்படும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.